நமஸ்காரம். பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு. வருகிற மாசி மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாசத்திலே 8ஆம் தேதி தொடங்கி 5 நாட்களுக்கு அடியனுடைய திருத்தகப்பனார் வேளுக்குடி ஸ்ரீ வே கிருஷ்ணன் சுவாமியினுடைய தலைமையிலே ஒரு மலையாள திவ்யதேச யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வைணவ திருத்தலங்கள் 108க்குள்ளே 13 திருத்தலங்கள் மலையாள திவ்யதேசங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அந்த 13 திவ்யதேசங்களையும் இந்த 5 நாட்களுக்குள்ளே, அதாவது மார்ச் 8, 9, 10, 11, 12 இந்த 5 நாட்களுக்குள்ளே 13 திவ்யதேசங்களையும் தரிசிக்க இருக்கிறோம். அதோடு கூட குருவாயூரப்பனையும் இதற்கு நடுவிலே நாம் சேவிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு கோவிலிலும் பகவானை தரிசித்து அங்கிருக்கக்கூடிய புண்ணிய நதிகளிலும் அங்கிருக்கக்கூடிய குளங்களிலும் நீராடி ஆழ்வார்கள் அந்தந்த எம்பெருமானை பற்றி என்ன பாசுரங்கள் பாடினார்களோ அதன் பொருளையும் ஆங்காங்கு அமர்ந்து அடியனுடைய திருத்தகப்பனார் உபன்யசிக்க நாம் கேட்டுக்கொள்ளலாம். இதை அனைத்தும் சேர்ந்துதான் 5 நாட்களுக்கு இந்த யாத்திரை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதிலே மற்றும் ஒரு சிறப்பு, இந்த யாத்திரையின் 2வது நாள், அதாவது மார்ச் 9ஆம் தேதி அன்றுதான் மாசி புனர்வசு குலசேகர ஆழ்வாருடைய திருநக்ஷத்திரமும் வருகிறது. அந்த திருநக்ஷத்திரத்தை குலசேகர ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருவஞ்சிக்களம் என்கிற ஊர் மலையாளத்திலே தான் கேரளத்திலே இருக்கிறது. அங்கேயே இருந்து அவதார ஸ்தலத்திலேயே அந்த திருநக்ஷத்திர வைபவத்திலும் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதனால் நீங்கள் அனைவருமே முன்னம் சேவித்தவர்களாக இருந்தாலும் சரி, சேவிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, ஆழ்வார்கள் அந்த திவ்யதேசங்களுக்கு பாடின பாசுரங்களை கேட்கும் ஆசை இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். 2025 மார்ச் மாதம் 8, 9, 10, 11, 12 5 நாட்களுக்கு யாத்திரை. அதாவது 7ஆம் தேதி மதியத்துக்கு மேல இங்கிருந்து புறப்பட வேண்டும் அவரவர் ஊரிலிருந்து. 13ஆம் தேதி முடிந்து திரும்ப வந்து விடலாம். யாருக்கு கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறதோ உடனடியாக கீழே காட்டப்படுகிற தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். 044 2499 2728 இது ஒரு எண், அல்லது 044 2466 2728. இந்த 2 எண்களிலே எந்த எண்ணுக்கு வேண்டுமானாலும் அனுப்பலாம். மேலும் விவரங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் அனைவருமே ரொம்ப அழகான சூழலிலே ஏகாந்தமாக இருக்கக்கூடிய பல திவ்யதேசங்கள், அந்த திவ்யதேசங்களை வந்து சேவிக்க வேண்டும். ஆழ்வாருடைய திருநக்ஷத்திர உற்சவத்திலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ள பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்யசரணஹ சரணம் பிரபத்யே.
திருவாடிப்பூரத்தில் உதித்தவளான ஆண்டாள் தான் கண்ணனையே அடைந்து அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவனுடைய ஒவ்வொரு அங்க அசைவையும் அவனுடைய குணங்களையும் அவனுடைய திருமேனி அழகையும் தான் சேவித்து ஆனந்தப்படுவதற்காக தன்னையே ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு நந்தகோபாலன் திருமாளிகைக்கு சென்று கண்ணனை துயில் எழுப்பும் விதத்திலே திருப்பாவை என்கிற பிரபந்தத்தை பாடியிருக்கிறாள். இந்த திருப்பாவை பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடிகாட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் என்று சொல்லப்படுகிறது. அந்த திருப்பாவையில் கண்ணனை நேரடியாக துயில் எழுப்பி அவன் மெதுமெதுவாக தன்னுடைய கண்களை திறந்து நமக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று 22வது பாசுரத்திலே ஆண்டாள் பிரார்த்தித்தாள். ஆண்டாள் பிரார்த்தித்தபடி கண்ணனும் கண்களை திறந்தார். ஆண்டாளை குளிர நோக்கினார், கடாட்சித்தார். உடனடியாக படுக்கையிலிருந்தே என்ன வேண்டும் என்று ஆண்டாளிடத்திலே விசாரிக்கத் தொடங்கினார். அப்போதுதான் ஆண்டாள் அடுத்த பாசுரமான 23வது பாசுரத்தை பாடுகிறாள். இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் இதுதான். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை தன்னுடைய படுக்கையிலிருந்து எழுந்திருந்து 8 அடி 10 அடி நடந்து வந்து தன்னுடைய சிங்காசனத்திலே அமர்ந்து கொண்டு ஆண்டாள் எதற்காக வந்திருக்கிறாள் என்று கேட்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். ஏன் இந்த பிரார்த்தனை என்றால், கண்ணன் படுக்கையில் படுத்துக்கொண்டே ஆண்டாள் எதற்காக வந்தாள் என்று விசாரித்து அதற்கான தீர்வையும் கொடுத்து விடலாம். ஆனால் அது பள்ளியறை வார்த்தையாக இருக்கும். பள்ளியறை என்றால் நாம் படுத்து உறங்கக்கூடிய அறை. அந்த அறையிலே பேசக்கூடியது சதசியமாக அனைவருக்குமானதன்று. அப்படி கண்ணன் தனக்கு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று ஆண்டாள் எதிர்பார்க்கவில்லை. படுக்கறையிலே ஆணும் பெண்ணும் தனியாக இருக்கும்போது சொன்ன வார்த்தை போல் நீ செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக படுக்கையிலிருந்து எழுந்திருந்து நடந்து வந்து சிம்ஹாசனத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு ராஜா எப்படி அமைச்சர்கள் மற்ற அரசர்கள் முன்னிலையில் ஒரு சபையிலே விசாரித்து தீர்வளிப்பாரோ அதை போல் நீயும் எங்களை பற்றி விசாரித்து தீர்வளிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள்.
இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ஆசைப்படுவது என்ன? ஏன் இப்படி எழுந்து நடந்து வந்து அமர்ந்து கேட்க வேண்டும் என்று சொல்லுகிறாள்? கண்ணன் படுக்கையிலிருந்து பேசினால் பொய் சொல்லிவிடுவான் என்கிற சந்தேகமாகவும் இருக்கலாம். அல்லது யார் வேண்டுமானாலும் படுக்கறையிலே பொய் சொல்லலாம், ஆனால் சிங்காதனத்தில் அமர்ந்து ராஜா பொய் சொல்ல இயலாது என்று எண்ணமாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் ஆண்டாளுடைய எண்ணம் கண்ணன் நடக்கும் அழகை சேவிக்க வேண்டும் என்று. கீழே கண்ணன் விழித்து கொள்ளும் அழகை சேவிப்பதற்காக 22வது பாசுரத்தில் செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோன்னு பிரார்த்தித்தாள். அந்த அனுபவம் ஆனந்தம் அளித்தாலும் போதுமானதாக இல்லை ஆண்டாளுக்கு. அதனாலே நீ எழுந்து நடந்து காட்ட வேண்டும். நாமே கோவில்களுக்கு போகும்போது சில கோவில்களிலே பகவான் கிடந்த திருக்கோலம் சயனித்து சேவை சாதிப்பார். சில இடங்களிலே அமர்ந்து காட்சி அளிக்கிறார். சில இடங்களிலே நின்ற திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறார். சில திருத்தலங்களிலே 2-3 திருக்கோலங்களிலே காட்சி அளிக்கிறார். ஒன்றை மட்டும் சேவித்தால் போரும் என்கிற எண்ணம் ஏற்படுமா? எல்லா வடிவங்களிலும் எல்லா நிலைகளிலும் பகவானை தரிசிக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு நிலையிலும் அவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று ஆண்டாளுக்கு எண்ணம். அதற்காகத்தான் இந்த பாசுரத்திலே நடந்து காட்ட வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். பகவான் நடந்து வருவதென்பது ஒரு சிங்கம் தன்னுடைய குகையிலிருந்து புறப்பட்டு வெளியே வருவது போல் இருக்குமாம். அந்த உவமை, அந்த ஒரு எடுத்துக்காட்டைத்தான் தெளிவாக ஆண்டாள் விளக்குகிறாள். மாரி மலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மாரிக்காலம் என்றால் மழைக்காலம். மழைக்காலத்திலே வெளியே ஓடியாடி திரிய முடியாது சிங்கத்தாலே. அதனால் தன்னுடைய பேடையோடும் தன்னுடைய குழந்தைகளோடும் ஏதோ ஒரு குகையிலே, ஒரு மலையின் குகையிலே தான் மன்னி கிடந்து உறங்குமாம் சிங்கம். எங்கும் வெளியே செல்வதற்கு இடமில்லை. அதனால மன்னி பூமியோடு சேர்ந்து ஒட்டி கொண்ட ஒரு பொருள் போலே கிடக்குமாம் சிங்கம். மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். ஆனால் வலிமை என்னவோ மிக அதிகமானது. அது முடங்கி கிடக்கிறது, தூங்கிக் கொண்டு தரையோடு தரையாக கிடக்கிறது என்பதற்காக அதனுடைய பெருமையிலே எந்த குறையும் சொல்லிவிட முடியாதே. சிங்கம் தூங்கப் போகிவிட்டால் உடனே நரிகளெல்லாம் குரங்குகளெல்லாம் வந்து நான் தான் காட்டுக்கு அரசன் என்று சொல்ல முடியுமா? தூங்கி இருந்தாலும் விழித்து கொண்டிருந்தாலும் சிங்கம்தான் அரசன். அதனால்தான் சீரிய சிங்கம் என்று ஆண்டாள் தெரிவித்தாள். சீற்றமும் ஏற்படுகிறது. எதுக்கு சீறுகிறது சிங்கம் என்றால், அந்த மழைக்காலம் முடியும் தருவாயிலே ஒரு பெரிய யானை, அந்த யானை இந்த சிங்கத்தினுடைய ஒரு இடம் இருக்குமோ, இதனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடத்துக்குள்ளே வந்து தான் கர்வத்தோடு பிளிறிக்கொண்டு வந்ததென்றால் அதை கேட்க இந்த சிங்கத்தால பொறுத்து கொள்ள முடியாது. தன்னுடைய வீட்டு வாசலிலே யாரோ ஒரு எதிரி வந்து பிளிறுகிறான், தன்னுடைய பெருமையை பறைசாற்றுகிறான் என்று கேட்டவுடனே சிங்கத்தால பொறுத்து ஆறி இருக்க முடியாது. அதனால எழுந்திருக்கும் போதே ஒரு சீற்றத்தோடு எழுந்திருக்கும் அல்லவா? அப்ப சிங்கம்னு சொன்னால் இயற்கையிலேயே பெருமை உடையவன் பகவான் என்று பொருள். சீரிய சிங்கம் என்றால் எப்படி ஒரு சிங்கம் கோபத்தோடு வெளியே புறப்படுமோ அதை போல் பகவான். இந்த இடத்துல கோபம் தேவை கிடையாது. ஆனா பகவானுடைய நடை அழகிலே அந்த ஒரு கோபம் வெளிப்படும் என்று தெரிவிக்கிறார்கள். மாரி மலை முழஞ்சில், மலை குகையிலே மழை காலத்திலே மன்னி கிடந்துறங்கும், நன்னாக பொருந்தி உறங்கிக் கொண்டிருக்கிற சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து, உயர்ந்த ஒரு சிங்கமானது முதன் முதலில் எழுந்தவுடனே கண்ணை திறந்து பார்க்கும் அல்லவா? பார்க்கும்போது தீ விழித்துன்னு ஆண்டாள் பாடுகிறாள். அப்ப தன்னுடைய கோபம் அனைத்தும் கண் பார்வையிலே தெரியும்படிக்கு அவ்வளவு உக்ரமான ஒரு பார்வையோடு சிங்கம் பார்க்குமா. அந்த முதல் பார்வையை கூட இருக்கிற பெண் சிங்கத்தால் கூட பொறுத்து கொள்ள முடியாது. பகவான் சிங்கப்பிரானாக நரசிங்கமாக அவதரித்தாரே, அப்போது தன்னுடைய நகங்களால் ஹிரண்யகசிபுவனுடைய மார்பை கிழிக்கிறார். அந்த கிழிக்கக்கூடிய கோரத்தை பார்க்க முடியாமல் திருமார்பிலே மகாலட்சுமி தாயார் இருந்தாளே, அவள் இப்படி முகத்தை திருப்பிக் கொண்டாளாம். தன் மார்பிலே இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயானவள் முகம் வெறுவினாளாம். வெறுவதுன்னா அவளுடைய முகத்தை திருப்பிக் கொள்வது. தழும்பிருந்த பூங்கோதையாள் வெறுவ பொன்பெயரோன் மார்பிடந்த வீங்கோத வண்ணர் விரல் என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவானுடைய கை விரல்களால கிழிக்கும் போது பூங்கோதையாள் வெறுவ, பிராட்டி பயந்து அந்த கோபத்தை தாங்க முடியாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாளாம். அதை போல ஒரு கோபமான பார்வையை விழித்து கொண்டு சிங்கம் புறப்படுமாம். ஏன்னா வாசலிலே எதிரி இருக்கிறான் என்கிற எண்ணத்தால தானே எழுந்திருந்து புறப்படுகிறது அந்த முதல் பார்வை. இதே போலத்தான் கண்ணன் பாண்டவ தூதனாக ஹஸ்தினாபுரத்துக்கு சென்றாரே, பாண்டவர்களின் பட்சத்தை எடுத்துரைத்து தங்கள் நாட்டை திரும்ப பெற வேண்டும் அல்லது 5 கிராமங்களையாவது கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதற்கு கண்ணன் செல்லுகிறார். போகும்போது துரியோதனன் அவனுடைய சுற்றுமுள்ள அரசர்கள் அனைவரோடும் அமர்ந்திருக்கிறார் அந்த ராஜசபையிலே. யாருமே எழுந்திருக்கவே இல்லையா. கண்ணன் உள்ள நுழைஞ்ச உடனே எல்லாரும் தன்னை அறியாம எழுந்திருந்து கண்ணனை வழங்கினார்கள். அப்ப கண்ணன் சுத்தி யாரையும் பார்க்கல, தான் நேர துரியோதனனை மட்டும் பார்த்தானாம். கடல் மன்னர் சூழ கதிர் போல் விளங்கி எழலுற்று மீண்டே இருந்து சுடலை பெரிதுடை துச்சோதனனை அழல விழித்தானே அச்சோ அச்சோ என்று பெரியாழ்வார் பாசுரம். அழல விழிப்பதென்றால் தீப்பொறி பறக்கும்படிக்கு துரியோதனனை பார்த்தானான். அந்த அளவுக்கு கோபம் திரௌபதியை அவன் மானபங்கப்படுத்தியதற்காக.
அப்ப குரு ராஜசபையில் புகும்போது எப்படி திரௌபதியை தான் துரியோதனனை பார்த்தானோ, ஒரு சிங்கம் தான் புறப்பட்டு வேட்டையாடச் செல்லும் போது எப்படி தீ விழிக்குமோ, அதை போல பகவான் தன்னுடைய பக்தர்களை யாராவது துன்புறுத்தினார்கள் என்றால் அந்த கோபத்தோடு தானே புறப்படுவார். அதை ஆண்டாள் பாடுகிறாள். தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி. வேரி மயிர் என்றால் ஒரு நறுமணத்தோடு கூடிய பிடரி மயிர். சிங்கத்துக்கென்று ஒரு தனித்தன்மையான வாசனை உண்டே, அந்த வாசனை அதனுடைய பிடரி மயிரிலிருந்து பெறுகிறது. அந்த பிடரி மயிரை இப்படி எப்பாடும் பேர்ந்து உதறி தன்னுடைய உடம்பை முறுக்கிக் கொண்டு தன்னுடைய தலையெல்லாம் அசைத்தால் அந்த பிடரி மயிர் இப்படி எப்படி அசைகிறது. எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. மூறி நிமிர்ந்தென்றால் நம்ம வீட்டிலேயே பூனைகள்ல பார்க்கலாம், சோம்பல் முறிக்கிறோமோ இல்லையோ, நாம் சோம்பல் முறிப்பது ஒரு மாதிரி, பூனை சோம்பல் முறித்ததென்றால் என்ன செய்யும்? தன்னுடைய முன்னங்கால்கள் இரண்டையும் தரையோட தரையா சேர்த்து விடும். ஆனா பின் கால்களை தூக்கி கொண்டு இப்படி ஒரு உடம்பையே வில்லாட்டம் வளைக்கும். அப்புறம் முன்கால்களை தூக்கி கொண்டு பின் கால்களை வளைத்து இப்படி வில்லாட்ட உடம்பை வளைச்சி ஒரு சோம்பலை முறுக்கி கொள்ளுமோ இல்லையோ, அதை போல்தான் மூறி நிமிர்ந்து தன்னுடைய சோம்பலை முறுக்கி கொண்டு உடம்பை நிமிர்த்தி கொள்ளுகிறது. மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஒரு கர்ஜனையோடு தன்னுடைய ஒரு குகையிலிருந்து சிங்கம் புறப்படுமே, அதை போல் இப்ப கண்ணன் படுக்கையிலிருந்து எழுந்து வரும்போது உள்ளிருந்தே பேசிக்கொண்டே வரணுமா. ஆண்டாள் வந்திருக்கிறாள், எவ்வளவு காலமாக கண்ணனை சேவிக்கவில்லை, ஆண்டாளே வந்தீரா, எப்படி இருக்கிறீர் என்று கேட்டுக்கொண்டே வாசலுக்கு வர வேண்டுமாம் கண்ணன். அந்த முழக்கமே ஆண்டாளுக்கு ஒரு ஆனந்தத்தை அளிக்கப் போகிறது. அந்த அளவுக்கு கணீர்னு ஒரு நல்ல திருடமான குரல் கண்ணனுக்கு உண்டு. அந்த குரலோடு பேசிக்கொண்டு வர வேண்டும்னு ஆண்டாளுக்கு ஆசை. அதனால் தான் மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. எல்லாம் சிங்கத்தை பத்தி சொன்னாளா, சிங்கம் புறப்பட்டு வருவது போலே நீ வர வேண்டும். இப்பவும் சேவிக்கலாம். ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்தெம்பெருமான சேவிக்க போனோம்னால் அவர் சிங்கத்தை போலத்தான் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து வெளியே வருவார். சிங்கம் எப்பவுமே குகையை விட்டு வெளியில வந்த உடனே ஒரு தடவை இந்த பக்கம் திரும்பி பார்க்குமா, ஒரு தடவை இந்த திரும்பி பார்க்குமா, யாரு எதிரிகள் சுத்தி இல்லைன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நேர போகுமா. அதை போல பெருமானும் தன்னுடைய கர்ப்ப கிரகத்திலிருந்து ஜெய விஜயாள் துவாரம் தாண்டி வெளியில வந்த உடனே ஒரு தடவை இந்த பக்கம் பார்த்து, ஒரு தடவை இந்த பக்கம் பார்த்து, அப்புறம் தான் இப்படி திரும்பி விட்டு பகவான் மேலே படிக்க புறப்பாடுக்கு எழுந்தருளுவார். அதுக்கு சிம்மகதி என்று பெயர். திருவரங்கத்தில் எம்பெருமானுக்கு சிம்மகதி உண்டு, புலி போல வியாகிரகதி உண்டு, ரிஷபகதி எருது போல நடப்பார், கஜகதி யானை போல நடப்பார், கருடகதி கருடன் பறப்பது போல பறப்பார், சர்ப்பகதி ஒரு பாம்பு தன்னுடைய புத்துக்குள்ள உடம்ப ஒடுக்கி கொண்டு எப்படி புகுருமோ அதை போல பகவான் எழுந்தருளதுண்டு. இதை போல பலவிதமான நடை அழகுகள் ஸ்ரீரங்கத்துல சேவிக்கலாமோ இல்லையோ. வேடிக்கையா சொல்லுவா, ஸ்ரீரங்கத்திலே நடை அழகு, காஞ்சிபுரத்திலே கொடை அழகு, அப்ப திருமலையிலே வடை அழகு, அந்த பெருமாளுக்கு பிரசாதத்துல அழகு, அதை போல நடையினாலே ஸ்ரீரங்கத்துக்கு ஏற்றம் உண்டு. அந்த சிம்மகதி பகவான் நடப்பது போல கண்ணன் நடந்து வர வேண்டும். இவரும் ஒரு சிங்கம் தான், யாதவ சிம்ஹம். அப்படி நீ நடந்து வர வேண்டும். ஆனால் சிங்கத்தை போல கோபமா வர வேண்டாம். பூவை பூவண்ணா, ஒரு புஷ்பத்தை போல் மென்மையான சுகுமாரமான திருமேனியோடு வர வேண்டும். அப்ப வரும்போது புன்சிரிப்பு மாறாமல், ஒரு புஷ்பத்தை பார்த்தா எப்படி நமக்கு மனம் குளிருவோ அதை போல கண்ணனை பார்த்தா குளிரணும். ஆனா அவர் நடந்து வர வேகத்தை பார்த்தால் அதுல சிங்கத்தினுடைய பெருமிதம் தோற்ற வேண்டும். அப்ப சிங்கத்தை போலேவும் ஒரு புஷ்பத்தை போல் மென்மையான திருமேனியோடும் நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி, நீ படுத்திருக்கக்கூடிய படுக்கை அறையிலிருந்து எழுந்திருந்து இங்கனே நாங்கள் சபைக்கு நடுவில் நின்று கொண்டிருக்கிறோமே உன்னுடைய ராஜசபைக்கு வந்து கோப்புடைய சீரிய சிங்காதனத்து இருந்து, அங்கு ஒரு ஆசனம் சிம்ஹாசனம், சிங்கங்களுடைய பொம்மையெல்லாம் வச்சிருப்பாளே, அதுல ராஜா அமர்ந்து கொண்டு ஒரு ஆணை பிறப்பித்தார் என்றால் அதை யாராலும் மறுக்க முடியாது, அதை மீறி நடக்க முடியாது. அதுதான் ஆண்டாளுக்கு ஆசை. என்னமோ படுக்கையிலே படுத்துக்கொண்டு சரி நீங்கள் கைங்கரியம் செய்தால் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு கண்ணன் சொன்னா ஆண்டாளுக்கு போராது. ஊரெல்லாம் அறியும்படிக்கு ஆண்டாள் கைங்கரியம் செய்தால் கண்ணன் ஏற்றுக்கொண்டான்னு உலகமே அறிய வேண்டுமே. அதனால கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள். எந்த காரியத்துக்காக வந்தோம்னு ஆண்டாள் சொல்லவே இல்லை. ரொம்ப சாமர்த்தியசாலியான பெண். எந்த சமயம் சரியாக வாய்த்ததோ அப்பதான் நமக்கு வேண்டியதை சொல்லணும். ஒருவர் வேலைக்காரர் இருந்தார். அவருக்கு தன்னுடைய சம்பளத்துல உயர்வு கேட்கணும்னு எண்ணம். இன்னொரு வேலைக்காரர்கிட்ட கேட்டார், எப்ப முதலாளி கிட்ட கேட்டா சௌரியமா இருக்கும் சரியா இருக்கும்னு. அவர் எப்ப நன்னா சிரிச்சுன்னு சந்தோஷமா இருக்காரோ அப்ப கேளு, ஊதியம் உயர்த்தி கொடுக்க வேண்டும்னு கேளுன்னு அந்த இன்னொரு தொழிலாளி சொன்னார். ஒரு நாள் என்னாச்சு, அந்த முதலாளி இந்த தொழிலாளி இடத்திலே நீ போய் கடைக்கு போய் ஒரு 2 லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வா அப்படின்னு முதலாளி சொன்னார். தொழிலாளி உடனே ஒரு சாக்கு பைய கையில் எடுத்தார். முதலாளிக்கு ஒரே கேலி, இது என்ன பரிகாசம் பண்ணி சாக்கு பையை எடுத்துன்னு போய் நீ எப்படி எண்ணெய் கொண்டு வருவ, பாத்திரம் இல்லையா வேணும், இவ்வளவு கூட உனக்கு அறிவில்லையான்னு கேலி பண்ணி சிரிச்சுட்டு இருந்தார். அந்த தொழிலாளி பார்த்தான், பத்தியா முதலாளி சிரிச்சுட்டு இருக்கிறச்சே ஊதியம் உயர்த்தி கேட்கணும்னு நண்பர் சொல்லியிருக்கார், இதோ இப்ப சிரிச்சுட்டு இருக்கார், உடனே எனக்கு இன்னொரு 50 ரூபா சேர்த்து கொடுக்குறீரான்னு இவர் கேட்டார். இந்த சமயத்திலேயா அவர் கேட்க சொன்னார். அப்ப எதையும் கேட்பதற்கு ஒரு பொருத்தமான காலம் வேண்டுமே. ஆண்டாளை பொறுத்தவரை இன்னும் அந்த காலம் வரவில்லை. கண்ணன் எழுந்திருந்து வந்து சிங்காதனத்தில் அமர்ந்து என்ன வேணும்னு கேட்டால் தான் யாம் வந்த காரியம் என்னன்னு மேல 29வது பாசுரத்திலே சொல்ல போகிறாள். இப்பதெல்லாம் சொல்லல. யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள், நாங்கள் எதற்காக வந்தோம் என்று நீ ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் தூய்மையானவர்கள், உன்னை தவிர எதையும் பிரார்த்தித்து வரவில்லை என்று தெரிந்து கொண்டு உன் கைங்கரியத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறாள். தாத்பரியம் என்ன? கண்ணன் நடக்கும் அழகை சேவிக்க வேண்டும். கீழே விழிக்கும் அழகை சேவித்து விட்டாள். நடந்து வந்தான் என்றால் பகவானுடைய நடை என்பது ரொம்ப கிடைத்தற்கு அரிதானது. பகவான் காலால ஒரு ஜீவாத்மாவுக்காக 10 அடி நடந்து வந்தார்னால் அது நாம 10,000 மைல் நடந்து போனாலும் அதற்கு சமமாகாது. அந்த நடையழகை சேவிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்திப்பது இன்றைய பாசுரத்திலே. ஆண்டாள் பிரார்த்தித்தபடிக்கு கண்ணனும் படுக்கையிலிருந்து எழுந்து ஆண்டாள் சொன்னபடி சிங்கத்தை போல் நடந்து வந்து சிம்ஹாசத்திலே அமர்ந்தார். இனி என்ன வேண்டும் என்று கேட்க ஆண்டாள் தான் வந்ததையே மறந்து போய் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பாடுவது நாளைய பாசுரமான அன்னி உலகமளந்தாய் பாசுரம். அதன் அர்த்தங்களை நாளை அனுபவிக்கலாம். அதற்கு முன்னால் இன்றைய பாசுரத்தில் என்ன ராமாயண தொடர்புனால் கேட்கவே வேண்டாம். நடையழகுன்னு சொன்னாலே ராமனுக்கும் நடையழகு, கண்ணனுக்கும் நடையழகு. சொல்ல போனா கண்ணனிடத்திலிருந்து தான் ராமனே நடையழகை கத்துக்கொண்டார். எப்படி சுவாமி ராமாவதாரம் தானே முன்னால் நடந்தது, கிருஷ்ணாவதாரம் பின்னால் தானேன்னு கேட்டா ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. ஸ்ரீரங்கத்திலே பெரிய பெருமாள் ரங்கநாத பெருமாள் சயனித்துக் கொண்டிருக்கிறாரே, அவர்தான் கண்ணன். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என்று திருப்பாணாழ்வார் பாடுகிறார். அப்ப கண்ணன் தான் பெரிய பெருமாள். அந்த பெரிய பெருமாளுக்குத்தான் ராமர் அயோத்தியிலே வைத்து வெகு காலம் திருவாராதனம் செய்திருக்கிறார். அந்த பெருமாள் எப்படி நடக்கிறார்னு அவருக்கு தான் இப்ப நிறைய கதி சொன்னேனே, சிம்மகதி, வியாகரகதி, கஜகதி, ரிஷபகதி, இதெல்லாம் இருக்கே. அவர் நடக்கிறத பார்த்து பார்த்து தான் ராமன் தான் நடை பழகி கொண்டாராம். ராமனும் அதே போல பலவிதமான நடைகள் நடப்பாராம். வால்மீகியே சொல்றார், கஜ சிம்மகதி வீரௌ சார்தூல ரிஷபோபமௌ. ஒரு யானை ஆட்டம், ஒரு சிங்கத்தை போலே, ஒரு எருதை போலே, ஒரு புலி நடப்பதை போலெல்லாம் ராமன் நடப்பாராம். புலியாட்டம் நடந்தார்னா கோபம் தெரியும் புலியினுடைய பாய்ச்சலிலே. ஒரு சிங்கம் நடந்தால் யாராலும் தன்னை ஜெயிக்க முடியாது என்கிற ஒரு கர்வம் தோற்றும். யானை வந்தால் ஒரு பெருமிதம், என்ன போல பெரிய பிராணி யாரு என்று நிதானமா அசைந்து வரும் அல்லவா. இப்படி ஒரு ஒரு விதமா நடந்தா ராமனுடைய ஒரு ஒரு குணம் வெளிப்படுமாம். அப்படி ராமனுடைய அழகுக்கு பெருமை உண்டு. இதை யார் சொல்லுகிறார்கள் என்றால், லக்ஷ்மணன் புறப்பட்டு காட்டுக்கு ராமனோக செல்ல வேண்டும். எல்லாரும் தயாரா மாந்தோல் மரவுரி தரித்துக் கொண்டார்கள், வேண்டிய சாமானை எல்லாம் எடுத்து கட்டி கொண்டார்கள். ராமர சீதை லக்ஷ்மணன் தேரிலே ஏறி காட்டுக்கு புறப்பட வேண்டும். அப்ப சட்டுன்னு சுமித்ரை அருகிலே வந்தாள். லக்ஷ்மணன் கையை பிடிச்சா ஓரமா இழுத்துண்டு போய் அவனுக்கு ஒரு உபதேசம் சொன்னான். என்ன சொல்லியிருப்பா? தாய் ஒரு மகனை விட்டு பிரிந்து இருக்க போகிறாள் என்றால் என்னை ஜாக்கிரதையா நினைவுல வச்சுக்கோ, என்னை மறந்து போயிடாதே, என்னையே நினைத்து கொண்டிரு, நான் உன்னை நினைவாகவே இருக்க போகிறேன், முடிஞ்சா போகாமலேயே இரு, இங்க அயோத்தியில் என்னோடையே இருந்து விடு, ராமனுக்கு தௌர்பாகியம் அவன் காட்டுக்கு போகட்டும். இப்படி சாதாரண உலகத்தாயாக இருந்தால் சொல்லி இருப்பாள். ஆனா சுமித்ரை சொன்ன வாக்கியம் என்ன தெரியுமா? சிருஷ்டஸ்துவம் வனவாசாய சுனிவிஷ்ட சுஹிருஜனே ராமே பிரமாதம் மாகார்ஷீஹி புத்திர பராதரி கச்சதி. லக்ஷ்மணா, நீ செல்லுவதுதான் உனக்கு தர்மம். நான் எதுக்கு தெரியுமா 10 மாசம் உன்னை என் வயிற்றிலே சுமந்து பெத்தேன், இன்று நீ காட்டுக்கு போவதற்காகத்தான் உன்னை நான் பெற்றேன். இந்த வார்த்தை எந்த தாயும் சொல்ல மாட்டா. நாட்டுல ஆனந்தமா சௌக்கியமா செல்வத்தோட இருக்கணும்னு பிள்ளைக்கு ஆசைப்படுவாளே தவிர, நீ காட்டுக்கு போறதுக்கு தான் லக்ஷ்மணா உன்னை பெத்தேன். சிருஷ்டஹா துவம் வனவாசாய, வனவாசத்துக்காகத்தான் நீ என்னால் படைக்கப்பட்டாய்னு சுமித்ரை சொல்றா. என்ன அர்த்தம் என்றால், ராமனுக்கு கைங்கரியம் செய்வதற்கென்றே தான் உன்னை பெற்றேன் லக்ஷ்மணா, அதை நீ செய்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி, நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லைன்னு தெரிவித்து விட்டாள். ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்சதாத யதா சுகம்னு சுமித்ர சொல்றா. இனிமே தசரதனும் மறந்துரு, ராமன் தான் உனக்கு தகப்பனார், என்னை மறந்துவிடு, சீதை தான் உனக்கு தாயார், அயோத்தியை மறந்துவிடு, காடுதான் இனி உனக்கு நகரம் அயோத்தி, இதுதான் உன் வாழ்க்கை லக்ஷ்மணா, போ கைங்கரியம் பண்ணுன்னு தைரியம் சொல்லி ரொம்ப ஆனந்தமா அனுப்பி வைத்தாள் சுமித்ரை. ஆனா அப்ப லக்ஷ்மணனுக்கு கொஞ்சம் பத்திரப்படுத்தும்படிக்கு ஒரு வார்த்தை சொல்றா. ராமே பிரமாதம் ஆகார்ஷீஹி, கவனக்குறைவோடு இருந்து விடாதே லக்ஷ்மணா, ராமனை கண்ணெடுத்து சேவித்து விடாதே, நீ கைங்கரியத்துக்காக போகிறாய், ராமனுடைய அழகை பார்த்தால் எதிரிகள் கூட மயங்கி விடுவார்கள், உன்னை பத்தி சொல்லவே வேண்டாம், அதனால ஜாக்கிரதையா இரு, அழகில் ஈடுபட்டால் கைங்கரியத்தை பண்ண முடியாது, அதனால ராமனிடத்தில் கவனக்குறைவோடு இருக்காதே. அப்ப விசேஷமா சொல்றது என்ன, புத்திர பிராதரி கச்சதி, நடக்கும் ராமனிடத்திலே ஈடுபட்டு விடாதே. ஏன் அமர்ந்திருக்கிறச்சே பார்க்கலாமா, படுத்துருக்கச்சே பார்க்கலாமான்னா அப்பெல்லாம் அழகு குறைவு. ராமன் நடக்கும் போது நீ அவனை சேவித்து விட்டாய் என்றால் அதுக்கு மேல லக்ஷ்மணா உன் கண்ணும் மனமும் ஓடி அவனிடத்திலே போய்விடும், உன்னால தொடர்ந்து கைங்கரியமே பண்ண முடியாது, அதனால பத்திரமாக இரு, நடக்கும் ராமனை சேவித்து விடாதே என்று ஜாகிரதப்படுத்தி அனுப்பிறா சுமித்ரை. அந்த அளவுக்கு நடையழகு ராமனுடையது. அதை எங்க கத்துண்டார்? தான் ஆராதித்த பெருமானான ரங்கநாதன் இடத்துலதான் கத்துட்டு இருக்கணும். அவர் யாரு? இதோ ஆண்டாள் பாடிக்கொண்டிருக்கிற கண்ணன் தான். அப்ப ராமனுக்கும் கண்ணனுக்குமான நடையழகை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் அனுபவித்தாள் என்று நாம் கொள்ளலாம் இல்லையா? தான் ஆசைப்பட்டு மணந்து கொண்டவனான ஸ்ரீ ரங்கநாத பெருமான் அவனுடைய நடையழகு என்றும் கொள்ளலாம். இது 23வது பாசுரத்தினுடைய அர்த்தம். மேலே பார்க்க வேண்டிய சரித்திரங்களை நாளைய தினம் அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். மாரி மலைமுழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்துத்தீ விழித்து வேறு மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்னிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்தருளேலோரெம்பாவாய்.